பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைய முன்தினம் சேப்பாக்கத்தில் இயங்கி வருகிற சென்னை பிரஸ் கிளப்பில் சமூக விரோதிகளின் கூடாரமாக 420 ஆசாமிகளின் ஆக்கிரமிப்பில் 2 தசாப்தங்களுக்கு மேலாக இயங்கி வருகிறது. தண்ணி போடுறதுக்கு ஒரு பாரா பயன்படுத்திட்டு இருக்காங்க, அது கூட பிரச்சனை இல்லை. அதை தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் நடக்கக்கூடிய குற்றச் செயல்களுக்கெல்லாம் இதுதான் வந்து ஒரு கேந்திரமாக செயல்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய இந்த புரோக்கர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய குற்றவாளிகள் கையிலிருந்து இதை மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சென்னை பிரஸ் கிளப் போட்டி இவங்க பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் பிரிவினர் ஊர்வலமாக போய் அந்த
பொதுக்குழு நடத்துங்க,
பொதுக்குழு நடத்துங்க, எலெக்ஷன் நடத்துங்க, முதல்ல இந்த கிரிமினல்கள்கிட்ட இதை மீட்டு கொடுங்கள் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள்.
ம்
அதை தொடர்ந்து இன்றைக்கு யார் மீது குற்றஞ்சாட்டினார்களோ அதில் மிக முக்கிய ஆசாமியான பெருமாள் என்று சொல்லப்படுகிற பாரதி தமிழன் அந்த பதவியிலிருந்து இணைச் செயலாளராக அதிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார்.
ம்
என்னை சங்கி என்கிறார்கள், RSS ஆசாமி என்கிறார்கள். நான் என்னால் முடிஞ்ச வேலைகளை தான் செஞ்சுருக்கேன். என்னை வந்து நியமித்தாங்க, முன்னாடி பொறுப்பில் இருந்தவர்கள் என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. பல்வேறு காரணங்களால் என்னால் எலெக்ஷன் நடத்த முடியல. ஆனால் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, மன உளைச்சலாகுது, எனவே நான் வந்து இதை விட்டு விட்டு போகிறேன் அப்படின்னு ராஜினாமா செய்கிறார்.
ம் இவ்வளோ காலம் வந்து மன உளைச்சல் ஆகாமல், உடம்பு சரியில்லாமல் போகாமல்,
இருந்ததற்கு காரணம் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு, அவ்வளோதான்.
கரண்ட் சப்ளை வந்துக்கிட்டு இருந்துச்சு, பவர் சப்ளை. இப்போ பவர் சப்ளை கட் பண்ணிட்டாங்க.
இப்போ பொதுவாக போலீஸ் என்றதும் உங்கள் நினப்புல என்ன தோணும்? அது ஊரில் இருக்கக்கூடிய பெரிய சேட்டு, நகைக்கடை வச்சிருக்க, துணிக்கடை வச்சிருக்க சேட்டு, பெரிய பணக்காரர்களுக்கு போலீஸ் என்றால் அது நம்மை பாதுகாப்பதற்காக அவங்க தான் நமக்கு பாதுகாப்பு. ஒரு கலைவரம் நடந்துச்சுன்னா முதல்ல நம்ம வீட்டில் இருந்து தான் அள்ளிட்டு போவாங்க.
ம் ம்
அதனால் நமக்கெல்லாம் பாதுகாப்பு என்பது தோணும்.
போலீஸ் தான்.
ரஜினிகிட்ட கேட்டிங்கன்னா சொல்கிறாரு பார்த்தீங்களா, போலீஸ் மேலே கை வச்சா சும்மா இருக்கக்கூடாதுன்னுலாம்.
ம்
அந்த அதெல்லாம் ஏன் அவருக்கு அப்படி வருதுன்னா, அவர் மகாராஷ்டிராவிலிருந்து கர்நாடகாவுக்கு இப்போ பஞ்சம் பிழைக்க வந்து அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமைந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மைண்ட் அளவுலேயே போலீஸ் என்பது நம்மை பாதுகாப்பதற்கு இருக்கிறது அப்படின்னு தானே நினைக்கிறேன். ஒரு சாதாரண மனிதர்களிடம், சாமானியர்களிடம் போலீஸ் அப்படின்னா என்ன தோணும் அப்படின்னா, ஒன்று நம்ம பாதுகாப்பு இருக்குன்னு தோணுமா, அல்லது அது அதிகாரத்துடைய அடியாள், பலம் வாய்ந்த ஒரு அடியாள்னு தோணுமா, அல்லது இன்னொரு பக்கத்தில் வந்து ரெண்டுக்கும் நடுவில் எங்கேயோ உண்மை இருக்குது, ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுக்கிட்ட போகக்கூடாது.
ம்
சாதாரண பொதுமக்கள், மெஜாரிட்டி ஆஃப் the மக்களுடைய மைண்ட் செட் என்னன்னா, ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் பெருமையாக சொல்கிறது, இது வரைக்கும் நான் ஸ்டேஷன் படி ஏறினது இல்லைடா அப்படிங்கிறதானே ஒரு பெருமைக்குரிய ஒரு இதாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நான் ஸ்டேஷன் படி ஏறினது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போகக்கூடாத இடம் அது. சாராய கடைக்கோ ஒரு இதுக்கோ நம்ம போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி போகக்கூடாத இடம் வந்து போலீஸ் ஸ்டேஷனு இருக்கணும்.
குற்றம் செய்பவர்கள் தான் அங்கே போகணும். இன்னொன்று, போலீஸை நாயகர்களாக சித்தரிக்கக்கூடிய சினிமாக்களில் கூட அந்த நாயகனாக இருக்கக்கூடிய போலீஸ்காரன் சேற்றில் முளைத்த செந்தாமரையாக அந்த போலீஸு கூடயே போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நல்லவனாகத்தான் அப்படித்தான் காட்டக்கூடிய சூழல் இங்கே.
ஆமாம், அந்த சிஸ்டம் வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், போலீஸுக்கு இப்படி ஒரு இமேஜ் இருக்குன்னா அது வெளிப்படையாக இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சரி தவறுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. அவர்கள் தான் வந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள், அவர்கள் தான் தங்க பேரில் வந்து நன்மதிப்பு வரணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேற ஒரு விஷயம், அதை விட்டுருவோம். ஆனால் இவர்களை விட மக்கள் அச்சப்பட வேண்டிய ஒரு கூட்டம் எதுன்னா இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள். இவர்கள்தான் பசுந்தோல் போர்த்தி உலவிக்கொண்டு வருகிற கழுதை புலிகள். அதற்கான உதாரணம் தான் இந்த நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சம்பவம். இத்தனை வருட காலம், 23 வருடம் ஒரு கவர்மெண்ட்டு பத்திரிகையாளர்கள் நலனுக்காக குறைந்த தரை வாடகைக்கு PWD நிலத்தை சொத்தை கொடுத்து அதில் ஒரு தனியார் ஊடக முதலாளி கட்டடம் கட்டி கொடுத்தா அங்கு எந்த ஜனநாயகத்தன்மையும் இல்லாமல், எலெக்ஷன் நடத்தாம, பொதுக்குழு நடத்தாம ஒரு ரவுடி கும்பல் பல்வேறு ரவுடிகளை, ஊடக ரவுடிகளை உருவாக்கி போற்றி பாதுகாத்து பேணி வளர்ப்பதற்காக ஒரு அமைப்பை நடத்திட்டு வராங்க. அதை எதிர்த்து இப்பதான் வந்து ஒரு கும்பல் வந்து போய் பேசவே வாய்ப்பு ஏற்படுதுன்னா எவ்வளவு பெரிய அண்டர்வேர்ல்டு மாஃபியாங்கிறாங்கல்ல, அது மாதிரி அண்டர்வேர்ல்டு மீடியா இது.
இல்லை, கடந்த முறை இந்த ஜி ஸ்கொயருக்கு எதிராக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தபோது கூட பார்த்திங்கன்னா இந்த இன்னொரு ஆர்ப்பாட்டமும் நடந்துச்சு அண்ணா சாலையில். இதே இன்னும் இது நாங்களும் ப்ரெஸ் கிளப்பு தான், உண்மையை போலீஸ் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதாச்சு. இப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம திரும்ப தோண்டி திரும்பி பார்ப்போம். ஜி ஸ்கொயருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல்ல, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய விளைவு என்ன, அன்றைக்கி ஆர்ப்பாட்டத்தில் நின்றுக்கிட்டு இருந்த பத்திரிகையாளர்லாம் இருக்காங்கல்ல, எதில் கன்வின்ஸ் ஆகி அதோடு அந்த ஆர்ப்பாட்டத்தை விட்டுட்டு போனீங்க?
ம் ம் ம்
ஏதாவது?
யாருக்காக அந்த போராட்டத்தை பண்ணாங்களோ அவன் கோர்ட்ல போய் நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு அபிடவிட் தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டான்.
ம்
சரி, அவன் சொன்னதை பொய்ன்னு சொல்லி அவனே கோர்ட்ல சொல்லிட்டான்ல, அவனுக்காக வந்து நின்னையே, நீ ஏதாவது பேசியிருக்கியா அதை பத்தி?
ம் ம்
அப்போ இவர்கள் எதற்காக வந்து நின்னாங்கன்னா அந்த நெக்ஸஸுக்கு பாதுகாப்பதற்காக.
ம்
அந்த அமைப்பு இருப்பது வரைக்கும் நம்மளுடைய தொழில் சுமூகமாக நடக்கும், அதனால அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம தேவை அப்படின்னா அவங்க வந்து நிற்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மீடியா ஆசாமிகள் அத்தனை பேரும் அயோக்கியர்கள் என்று சொல்ல வருவது அல்ல விஷயம். எதிர்த்து நிற்க வாய்ப்பு இல்லாத சாமானிய எளிய மக்கள் ரெபல் பண்ணலைங்கிறத பெருசா நம்ம வந்து புகார் சொல்ல முடியாது அவங்க மேல, அவங்க எளிய மக்கள். ஆனால் பத்திரிகையாளர்களாக இருக்கிறோம், இந்திய ஜனநாயகத்துடைய 4வது தூண்கள் நாங்கள் தான் வந்து உலக உத்தமர்கள், எங்களால் தான் நாட்டில் அநீதி தலை தூக்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு.
ம்
நீங்க உங்ககிட்ட எல்லா பவரும் இருக்கு. ஒரு அநீதி நடந்துச்சுன்னா அதை முதல் ஆளாக வெளியே எடுத்து சொல்ல வேண்டிய, சொல்லுவதற்குண்டான அத்தனை பவரும் உங்ககிட்ட இருக்கு.
ம்
ஆனால் இத்தனை இருந்தாலும் இவங்க சிஸ்டத்துக்குள்ளேயே நடக்கிற ஒரு அட்டூழியத்தை கூட பேசாமல் அதை வந்து கள்ள மௌனத்தோடு கடந்து செல்பவர்கள் இவர்கள்ங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. எல்லாரும் அயோக்கியர்களா இருக்க தேவையில்லை. அயோக்கியர்களை விட இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே அமைதியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால ஆபத்து வந்து ரொம்ப அதிகமாக நடக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம்.
படித்தவன் சூதும் வாதும் செய்தால்
ஐயோ என்று போவான்.
அந்த கதை தான் இது.
உங்கள் வா சொன்னது தான்.
காவல்துறை, அமலாக்கத்துறை, நீதித்துறை, அதிமுக, பிரஸ் கிளப் இது அத்தனையும் இணைக்கிற புள்ளியாக இந்த புரோக்கர் சவுக்கு சங்கர் இருந்திருக்கிறார். அதனாலதான் இந்த சவுக்கு உள்ளே போனதற்கு பிறகு
அது பூராமே டிஸ்மேண்ட்லிங் ஆகுது.
ஆகுது. இன்றைக்கு இதை எதிர்த்து பேசுபவர்களுக்கு அதுக்கான தைரியம் எங்கிருந்து வருது?
ம்.
அவன் வெளியே இருந்தான்னா இன்றைக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்க அத்தனை பேர் மேலும் கதை கட்டுவான்.
ஆமாம்.
அந்த அச்சம் தான் இத்தனை வருடங்கள், 23 வருடம் அவங்க சொல்றாங்க இல்லையா, இத்தனை வருடம் இவர்களை எது வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்க வச்சது எல்லா அதிகார மட்டத்திலும். இப்ப ஒரு நீதிபதி தானாக முன் வந்து தண்டனையே கொடுத்தார். தண்டனையே கொடுத்த நீதிபதிக்கு அவன் மேல இயல்பா ஒரு கிரட்ஜ் இருக்கும். நான் தண்டனை கொடுக்குறேன், நீ சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு தீர்ப்பு வாங்கிட்டு வரேன்னு ஒரு இது இருக்கணும்.
ஏன் தண்டனை தப்புன்னு சொல்லி போய் நீ பெயில் அப்படி என்ன தூக்கு தண்டனையாக கொடுத்தாரு? 6 மாதம் தண்டனை, 3 மாதம் உள்ளே இருந்துட்ட, இன்னும் 3 மாதம்னா கழிச்சிட்டு வந்திருப்ப.
ம் ம்
நீ அதையும் மீறி போய் ஆள் அனுப்பி நீ வந்து பெயில் வாங்கிட்டு வந்த.
அப்போ அப்படி இருக்கிற இடத்துல இருந்து நீ வெளியே வர்ற, வெளியே வந்து நீ பாட்டுக்கு உன்னுடைய தொழிலை இன்னும் சீரும் சிறப்புமா நடத்திட்டு
கஞ்சா கேஸில் மாட்டி ஏன்டே வர, குண்டாசில் போட்டு வர.
வர்ற இப்ப நான் வர்ற இப்ப வந்து ஏன் நீங்க இதை அவசர அவசரமா எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கோர்ட்ல வக்கீல்கள், ஓப்பன் கோர்ட்ல.
ம். ம்.
இதுக்கு பதில் என்னன்னு நான் ஆர்டர்ல சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
என்னை பவர்ஃபுல்லான ஆட்கள் சந்தித்து இந்த வழக்கை வெகு சீக்கிரமாக எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
இந்த மாதிரி.
அவர்கள் கேட்டுக்கொண்டதனாலேயே அது தவறு என்று நான் கருதியதால் இதை எடுத்தேன்.
ம்.
எடுத்து தீர்ப்பு என்ன கொடுத்தேன்?
ம்.
அவன் மீது குண்டாஸ் போட்டது தவறு என்று கொடுத்தேன்.
ம்.
சரி, ஓகே. இதை எதிர்த்து வந்து சுபவீ வந்து ஒரு மடல் ஒன்று எழுதியிருக்காரு. இது என்ன இது, அப்படி ஒன்று நடந்திருந்துச்சுன்னா யார் அப்படி பேசுனாங்கன்னு ஒரு வெளியே சொல்லணுமா இல்லையா? யாராவது ஒருத்தர் அவனை காப்பாற்றுவதற்காக பேசியிருந்தால் அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருப்பாரே.
ம். இல்லை, அந்த நீதிபதியினுடைய பின்புலத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாராவது வந்து இவனுக்கு எதிராக வந்து அந்த நீதிபதிகிட்ட போய் பேசுவாங்களா?
ம் ம் அப்ப நீங்க இதை பார்க்கிறவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ கவர்னர் ஒன்று இருக்காரு, கவர்னர் இந்த மாதிரி ஒன்று சொல்றாருன்னா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அவர் பொய் சொல்றாரு அப்படின்றவாங்க.
ம்.
அவர் இப்படி ஒன்று சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, சொன்னா இது இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, அவனை உடுன்னு வேற யாராவது சொல்லியிருப்பாங்க, அதனால நீங்க இப்படி பேசுறீங்கன்னு கவர்னரை எதிர்த்து கவர்னருடைய கருத்து பொய்யானது, அவர் உண்மை சொல்லக்கூடிய ஆசாமி கிடையாதுன்னு முடிவு பண்ணி பேசிடுவாங்க.
ம். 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 ஆமாம்.
ஆனால் இது நீதிபதிங்கிறதுனால அது கேள்வியாவே இருக்கு.
ம்.
இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து யார் நீதிபதியை மிரட்டினார், நீதிபதியிடம் யார் தூது வந்தார் அப்படிங்கிறத சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு என்ஐஏ விசாரிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வழக்கு போடுகிறார்.
ம். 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 என்ன என்ஐஏ விசாரிக்க
இப்போ இந்த ஆசாமி இருக்க அப்படி இந்த சவுக்க இந்த பக்கம் நீதித்துறையில இப்படி
வேற ஒன்றும் இல்லைங்க. இது மாதிரி வந்து இன்னொருத்தவங்க நேரடியாக தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதிடக்கூடாது, தலைமை நீதிபதிக்கிட்ட போய் இது புகார் இப்போ போயிடுச்சுன்னா இது வழக்காக இருக்குது அப்படின்னு கொண்டு வரதுக்காக தான் பாஜகலேருந்து ஒருத்தர் போய் வழக்கு போடுறாரு. இதை தான் நம்மளுடைய சிற்றறிவுக்கு ஏற்ற புரிதல் இதுதான்.
எட்டியது இதுதான். அப்போ நீதித்துறையில் இப்படி, காவல்துறையில் ஆல்ரெடி வந்து அதிமுக ஆதரவாக அதிமுக ஆட்சி காலத்தில் செலுத்தோங்கி வழங்கிய அதிகாரிகள் பாதுகாக்கிறதுக்கு, இந்த புரோக்கரை பாதுகாப்பதற்கு புரோக்கருக்கு ஃபீடு பண்ணி தங்களுடைய துறை ரீதியான பஞ்சாயத்துகளை எல்லாம் தீர்ப்பதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம்
அது ஒரு பக்கம். அமலாக்கத்துறைக்கும் இவருக்குமான தொடர்பை பற்றி, இந்த புரோக்கருக்குமான தொடர்பை பற்றி தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் பேசிட்டு வராங்க.
ம்
ஒரு பிளாட் எடுத்து வச்சு யார் வீட்டுக்கு ரெய்டு போகிறது, யார் கம்பெனிக்கு ரெய்டு போகிறதுங்கிறதெல்லாம் அங்குதான் முடிவு செய்யப்படுகிறதுங்கிற வரைக்கும்.
ம்
ஏன்னா இந்த புரோக்கரை கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக இந்த G square வழக்கில் ஆரம்பித்து எல்லா இடத்திலும் வழக்காடி காப்பாற்றி கொண்டிருப்பது யாருன்னா, ஆனந்த விகடனுக்கு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய, இந்த பிரஸ் கிளப் பெருமாள் என்கிற பாரதி தமிழனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய, சவுக்கு சங்கருக்கும் வாதாடக்கூடிய, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அமலாக்கத்துறைக்கு தமிழ்நாட்டில் சிறப்பு வழக்கறிஞராக ஆஜராகக்கூடிய ரமேஷ் என்பவர்.
அமலா என் ரமேஷ்.
அப்போ நீதித்துறைக்கு அப்படி, அமலாக்கத்துறைக்கு இப்படி, காவல்துறையிலும் கனெக்ஷன்.
இல்லை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. செந்தில் பாலாஜி அரசு கைதின் போது தமிழ் இந்துல வந்து ஒரு செய்தி வருது, பிரத்யேகமாக கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இந்த வழக்கறிஞர், அமலாக்கத்துறை வழக்கறிஞர் வந்து பிரத்யேகமாக கொடுத்துருக்காரு. அவர் வந்து கைதுக்கு நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை, அவர் வந்து நான் எதுக்கும் உடன்படலை, அரசுன்னு சொன்னோன்னே வயிற்று வலிக்குதுன்னு சொன்னார், அதுக்கப்புறம் நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார், அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் கொண்டு போய் மருத்துவ பரிசோதனை கொண்டு போக சூழல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லியிருந்தார்.
ம்
அப்போ தமிழ் யார் வேலை பார்த்தாங்கிறது வந்து ஊருக்கே தெரியும்.
ம் இந்த பாரதி தமிழன் தான் தமிழிந்துல வேலை பார்த்துட்டு வர்றார். இப்போ காவல்துறை, அமலாக்கத்துறை, நீதித்துறை நேரடியாக பட்டவர்த்தனமாக அதிமுக என்கிற தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி, பிரஸ் கிளப், இத்தனையும் இணைக்கக்கூடிய புள்ளி, இது அத்தனைக்கும் பேட் காப்பாக முன்னாடி முன்னாடி நிறுத்தப்படுகிற முகம் புரோக்கர் சவுக்கு சங்கர்.
சவுக்கு சாங். ம்
இந்த சவுக்கு உள்ளே போனதற்கு பிறகுதான் இந்த சவுக்குக்கு பின்னாடி இத்தனை பெரிய நெக்சஸ் இருக்கிறது. இதுதான் இவர்கள் அத்தனையும் இத்தனை ஆண்டு காலம் 23 வருஷம் போச்சு, 23 வருஷம் என்னங்கிற கேள்விக்கான பதில் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பவர்.
ம்
கலைஞர் காலத்தில், முரசொலி மாறன் அவர்கள் காலத்தில் அங்கே உருவாக்கப்பட்டு குடிசையாக அமைந்த ஒரு சென்னை பிரஸ் கிளப் அதற்கு பிறகு தரை வாடகையாக பொதுப்பணித்துறையிலிருந்து கொடுக்கப்படுகிறது. அந்த நிலத்தில் SRM குழுமம் வந்து பணம் கொடுத்து ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்கிறது. இந்த கட்டிடத்துடைய நோக்கம் பிரஸ் மீட் வைப்பதற்கு, பத்திரிகையாளர்கள் தங்களுடைய குடும்ப விழாக்களை குறைந்த செலவுல நடத்தி கொள்வதற்கு இது கொடுக்கப்படுகிறது. இதற்கு ஏவரேஜா ஒரு மாசத்துக்கு 30 பிரஸ் மீட்டோ நிகழ்வுகளோ நடக்குதுங்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் 30,000லேருந்து 40,000 வரைக்கும் பில்லு போடுறாங்க.
பில்லு போடுறாங்க.
ஆனால் அதுக்கு எந்த கணக்கும் கிடையாது.
ஆனால் அது கணக்கு கிடையாது.
2 அக்கௌண்ட் வச்சிருக்காங்களாம். ஒரு அக்கௌண்ட்ல வருஷத்துக்கே 10 லட்சம் 8 லட்சம் தான் வருதுன்னு கணக்கு காட்டினாலும் மாதத்துக்கே இது பல லட்சங்கள் வருது.
ம்.
கோடிக்கணக்கில் இதனுடைய பணம் வந்து வேறு அக்கௌண்ட்ல போட்டு தனிப்பட்ட நபர்களால், அதாவது எலெக்ஷன் நடத்தி பொதுக்குழு கூட்டி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு அந்த நிர்வாகிகள் அனுபவிக்காமல் பத்திரிகையாளர்களே இல்லாத சம்பந்தமில்லாத இந்த ஆசாமிகள் தின்று கொளுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இப்ப இவர்கள் வைக்கக்கூடிய புகார். இதை 23 ஆண்டு காலம் வந்து யாராலும் மீட்க முடியவில்லை. எதிர்த்து இன்னைக்கு பேசுறாங்கல்ல, இது மாதிரி பல வெளிப்படையா எப்பயுமே பேசுனதே இல்லைங்கிறது எவ்வளவு ஆபத்தான நெக்சஸ் இது. நீங்க டி கம்பெனி ஏதாவது நடத்தின அப்படின்னா டி கம்பெனி நடத்துந்தோறும் இந்தியா முழுக்க படம் எடுத்தாங்க, பேப்பர்ல தினசரி நியூஸா இருந்துச்சு, ஆள் எங்க இருக்காங்கிறது தினசரி பேப்பர்ல வந்துச்சு. இவன் ஃப்ராடு, இவன் வந்து மாஃபியா கும்பல், இவன் கொடூரமான சமூக விரோதிகள்ங்கிறது இந்தியா முழுக்க பரப்பப்பட்டுட்டு வந்துச்சு. ஆனால் ஊடகங்கள் மூலமா தானே இது பரப்பவே படுது. இந்த ஊடகங்கள்லேயே இருக்கக்கூடிய இந்த அண்டர்வேர்ல்டு கும்பலை பற்றி யாருமே பேசுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் இவர்களால் பாதிக்கப்படக்கூடிய கும்பல் கூட அவங்க உள்ள போற வரைக்கும் 23 வருஷம் ஒயிட் சிமெண்ட் வாங்கி கரைச்சு வாயிலையும் எல்லா துவாரங்கள்லையும் ஒட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாஃபியாவுடைய பவர் என்ன?
பவர் என்ன? அதுதான். கூடவே இத்தனைக்கும் அதே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தான் இவங்களை இன்றைக்கி எதிர்த்து சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா 23 வருஷம் அமைதியாக தான் இருந்தாங்க.
இது வந்து பதிவுத்துறைக்கு கீழே இது செயல்படுதுங்க.
ம்.
இந்த நிலமாகட்டும், இந்த பிரஸ் கிளப்பாக இயங்குவது, இது எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு இதுல ஒரு பிடி இருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆளே தான் ராஜினாமா பண்றாரே தவிர இது அரசு ரீதியான நிர்வாக ரீதியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஒரு ஆர்டர் ஜீவோ போட்டு இந்த சென்னை பிரஸ் கிளப்புக்கு இத்தனை வருஷமா இவர்கள் எந்த பொதுக்குழு நடத்தலை, எலெக்ஷன் நடத்தலை, உண்மையான சென்னை பிரஸ் கிளப்னு இவங்க தான் சொல்றாங்கன்னு சொல்லி இன்னொரு எதிர்கும்பல் இருக்குல்ல, இவர்களுக்கும் பதிவு பண்ணி லோகோ ரெஜிஸ்டர் பண்ணி இவங்களே செயல்பட தான் விட்டுருக்காங்க. ஆனால் இவர்களிடம் அதை கொண்டு வந்து ஒப்படைக்காம இந்த சவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நெக்சஸ் வந்து இத்தனை நேற்று வரைக்கும் பாதுகாத்து வைத்திருக்குங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து.
இதில் ஆக்சுவலாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஐஜி வந்து நடவடிக்கை எடுக்கலாம் சாதாரணமாக. அவர் நினச்சா உடனடியாக கூப்பிட்டு இது வந்து ஒரே நாளில் தீர்வு கண்டுடலாம். ஆனால் எல்லாமே லேட் ஆகிட்டு வந்துருக்கு பாருங்க.
அவர் யார் யாரை வச்சிருக்காரு, போறாரு வர்றாருன்னு இவன் பேசுவான்.
ம்.
கடந்த காலங்கள்ல இதுதான் நடந்திருக்கு.
பேசுவாங்க.
இந்த மிரட்டலை வைத்துத்தான் யாரையும் இது பேரை கை வைக்க முடியாதபடிக்கு பாதுகாத்து வந்ததுதான் இதனுடைய ஒட்டுமொத்த வரலாறு.
ம்.
சரி, இப்ப இதற்கு மணி கட்டப்படுகிறதா?
ம்.
அது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போது இதை கைப்பற்ற துடிப்பவர்கள் இந்த திருட்டு கும்பலை அகற்ற வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும், எங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுபவர்கள் யாரும் அவர்களையாவது உண்மையான பத்திரிகையாளர்களாக ஏற்றுக்கொள்ள முடியுமானா?
ம்.
ஏன்னா தமிழா தமிழா பாண்டியன் தான் முன்னாடி நிற்கிறார்.
ம்.
அவர் யாருங்கிறது நம்ம ஊருக்கே தெரியும்.
தெரியும்.
அவருடைய நேர்காணல்களையும் எடுத்து வச்சா சவுக்குக்கு சற்றும் குறைவில்லாத ஆபாச கதைகளை, கிசுகிசுக்களை, ஆதாரமற்ற நேரேட்டிவ்களை எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் போய் வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விடுறதான் அவருடைய வேலையும்.
ஆமாம்,
அவரையும் நீங்க ஒரு பத்திரிகையாளர்லாம் எங்கேயும் சொல்லிட்டு இருக்க முடியாது. இவர்களுக்கு சவுக்கு கும்பலுக்கு இருக்கக்கூடிய அதே அளவுக்கு அதற்கு சற்றும் குறைவில்லாத திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பில் ஊறி போனவர்கள் தான் இவர்களும்.
இவங்க
ஆனா இதுல ஒரு ஜனநாயகத்தன்மை வரட்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரையும் ஒரு குடை கீழே திரட்டி இவர்களுக்குள் வாக்களித்து அவர்களுக்குள்ளான நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க சொல்லட்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுபவர்களும் திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள், அதிமுக ஆதரவாக பாஜக ஆதரவாகத்தான் செயல்படுவார்கள்ங்கிறதான் உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வச்சீங்கன்னா பாஜக வந்து டெபாசிட் இல்லாத நிலைமைக்கு போகுது இல்லையா?
இல்லை வேணும்னா வந்து ஊடகவியலாளருங்கிற பேரில் இருக்கிற எல்லா யூடியூப் யூடியூபர்களையும் சேர்த்து வச்சா கூட ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான அதுவும் கூட கிடையாதுன்னு வச்சுங்க.
ம், கிடையாது
ஏன்னா இவங்க திமுகவுக்கு எதிராக பேசினாதான் வியாபாரமே ஆகுதுங்கிறது தான் இன்னைக்கு நிலைப்பாடு.
இல்லைங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் வைத்தீங்கன்னா பாஜக டெபாசிட் இல்லாம போகுது இல்ல.
ம்
இந்த ரேஷியோ இருக்குல்ல, 97:3ங்கிற ரேஷியோ, இந்த ரேஷியோ சாதாரண பாமர மக்கள்கிட்ட வரும்.
ம் ஆமாம்,
ஆனால் படித்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், மக்களுக்கு அரசியலை எடுத்து சொல்ற கூறு இருக்கவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள் கிட்ட இதே மாதிரி ஒரு தேர்தலை வைத்தீர்கள் என்றால் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அரசியல் நேர்மை கூட இவர்கள்ட்ட இருக்காது.
இருக்காது.
அதை தெரிந்தே தான் சொல்றோம். இத்தனைக்கும் பிறகுமாவது அதில் ஒரு ஜனநாயகத்தன்மை வர வேண்டும் என்றால் இவர்களுக்கு ஒரு குடைக்கீழ் திரட்டி அரசாங்கம் தேர்தல் வைத்து அந்த அமைப்பை நடத்த விடட்டும்.
ம்
அதற்கப்புறம் அவங்க இதே வேலையை தான் செய்வாங்க. அது செஞ்சா அது ஜனநாயகத்தன்மையோடையாவது இருந்துட்டு போகட்டும்.
ம்
அவ்வளவுதான் இதுல பார்க்க முடியுமே தவிர இவர்கள் போய் என்ன பண்ணுவாங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
இப்போ கபில் சிபல் சொல்கிறாருல்ல, இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு கவுண்டிங் போகிறவங்களாம் இதெல்லாம் சரி பாருங்கன்னு சொல்கிறாருல்ல. இது சொல்கிறவருடைய நோக்கம் வந்து என்னென்னா, ஒரு கால் ஒரு வாய்ப்பு இல்லை இருந்தாலும் ஒரு கால் பாஜக ஜெயிச்சிருந்தா கூட மக்கள் வாக்களித்து ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, பிராடு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறது.
ம்
அது போகிறதே நம்ம சொல்கிறதும், தேர்தல் வைங்க, அதில் ஜெயிக்கிறேன் திமுகவுக்கு எதிராகவும், அதாவது இதே மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளி போனால் கூட இருந்துட்டு போட்டோம், ஆனால் தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கட்டும்.
ம் ஒரு ஒரு அத்தனை இப்போ அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கட்டடம், அந்த கட்டடத்தை ஃபுல்லாக பாட்டில் வச்சு பாரா யூஸ் பண்ணிட்டு இவனுங்க அட்டூழியம் பண்ணிட்டு இருப்பானுங்க.
அதானே. ஏங்க ஒரு மாடிப்படி முழுக்க பாட்டில் கிடக்குதுங்க.
ம்,
அது நிலவு மொழி கூட எழுதியிருந்தாங்க வழக்கறிஞர்.
அந்த பக்கமே போக முடியாதுன்னு
நான் அந்த பக்கம் வேற ஒரு வேலையாக போனேன், ஒரு அந்த கழிவறையை பயன்படுத்தலாம்னு உள்ளே போனால் இப்போ பூரா பாட்டிலாக கிடக்குது. இது என்னடா பாரா இல்லை இது ப்ரெஸ் கிளப் பாராங்கன்னு ஓடி வந்துட்டேன்னு சொல்லி
இல்லை. ஒன் யூஸ் டம்ளரும் மிச்சரும் வாங்கிட்டு வர ஆளை தான் வந்து பொருளாளராக போட்டு வச்சிருக்காங்களாம்.
ஒரு துருச்சி.
அதையும் சொல்றாப்புல விமலேஸ்வரன் அந்த போட்டி குழுவில் இருக்கவர் சரக்கு வாங்கிட்டு வர வச்சிருந்த ஆளை வந்து நிர்வாகியா மாத்தி வச்சிருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
ஒரே ஒரு பெண் பத்திரிகையாளர் உள்ள போய் இது வரைக்கும் ஒரு உடல் உபாதையை கழிக்க முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட போது இங்க பத்திரிகையாளர் வாடகை கொடுக்க முடியாத வழியில இருக்கும் போது இங்க குடிக்கிறவங்களுக்கு மிச்சர் பாக்கெட், கிளாஸ், வாட்டர் பாட்டு வாங்கி கொடுத்த ஜாக்கப்ன்றவருக்கு 2.5 கோடி ரூபாயில ஜெல்லடியான்பேட்டையில வீடு.
அடையாள அட்டை அடிக்க வந்தவன் இணை செயலாளர் ஆயிட்டான், சரக்கு வாங்கி கொடுக்க வந்தவன் பொருளாளர் ஆயிட்டான்.
ம்.
இப்படித்தான் அதை நடத்திட்டு வராங்க.
இல்லை, இவ்வளோ பாட்டிலு இப்படி அது ஒரு பாராக நடத்திட்டு வந்தீங்கன்னா வந்து 10 ரூபாய்க்கு எதிராக இப்போ வந்து பொங்க வச்சது தான்.
இல்ல 10 ரூபா அவங்க கிட்ட தானே நிறைய போயிருக்கு. இந்த பாட்டிலோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதன் 10 ரூபா தான் இழந்திருப்பான், இவன் பல லட்சம் ரூபாய் இழந்திருப்பானுங்கல்ல.
எனது அந்த கோபம் தான் வந்து எனக்கு எதிராக செயல்பட வச்சிருக்கு.
கஞ்சா, கொக்கைன், அத்தனை போதைப் பொருளுக்கு, சவுக்கு, இந்த டாஸ்மாக்கு 10 ரூபாய் அதிகம் வாங்குவது, அத்தனையாலும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஆசாமின்னா இந்த புரோக்கர் கும்பலாக தான் இருந்திருக்கு.
ம். ஆமாம்,
அதை தான் வந்து அவங்க அரைச்சீற்றத்தில் தான் இத்தனையும் பண்ணியிருக்காங்க.
நடந்திருக்குது.
இவனுங்களை கூட்டு போயிட்டு இவனை வந்து பொன்னாடை போற்றி தமிழ்நாட்டுடைய முக்கியமான திரைப்பட இயக்குனர், முற்போக்காளர் என்று அறியப்படுகிறவர் வெற்றிமாறனை வைத்து போர்வை போத்த வைக்கிறாங்கன்னா எல்லாரும் அப்போ இப்போ இவங்க தாமோதரன் பிரகாஷ் எல்லாம் அந்த ஃபோட்டோவை போடும்போது வெற்றிமாறனோடு புரோக்கரும் இந்த பாரதி தமிழ்னு இருக்கிற படங்களை போடுறாங்க.
ம். ம்.
எல்லாரும் ஜெர்க்காகிறாங்க நம்ம ஆட்கள்லாம். இது வெற்றிமாறனுக்கு இங்கே என்ன வேலை, இரும்படிக்கும் இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ம்.
இவர் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய படங்களில் யாரை காட்டுறாரு?
ம்.
ரவுடிகள், பொறுக்கிகள், கொலைகாரர்கள், அனுராக் காஷ்யப் மாதிரியான ஒரு அண்டர்வேல்டு.
ம்.
அவர் வந்து ஒரு ராம்கோபால் வர்மா, அனுராக் காஷ்யப் அந்த வரிசையில் தமிழில் படங்கள் எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோ.
ம்.
அதனால அவருக்கு தேவைப்படுகிற கதாபாத்திரங்கள் இந்த மாதிரி தான் இருக்கு. முன்னாடி வந்து மயிலாப்பூர்ல டைகர் சிவகுமார்னு ஒரு ரவுடி இருந்தாப்புல, அவரை நேரிலேயே சந்தித்து அவர் கல்யாணத்துக்கெல்லாம் கூட போனார் வெற்றிமாறன்.
ம். ஆமாம்.
அவர் சொன்ன கதைகள் எல்லாம் வச்சு வட சென்னையில சில சில பகுதிகள்லாம் வந்ததா கூட சொல்லுவாங்க. அதனால அது மாதிரி தான் வந்து இந்த புரோக்கர் பயலையும் மேடை ஏறி அவர் கல்யாணத்துக்கு, டைகர் சிவா கல்யாணத்துக்கு போன மாதிரி புரோக்கருடைய மீடியா திறப்பு விழாவுக்கு
இல்லை, அன்னைக்கும் அங்கே போய் இதே ஜட்ஜு சொன்ன மாதிரி தான் அவரும் சொன்னார். இனி இங்கே வர வேணாம்னு நிறைய பேர் தடுத்தாங்க.
தடுத்தாங்க. ஆனாலும் நான் வந்திருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது என்னன்னு அப்புறம் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார்.
இருக்கு.
நான் இவன் பண்றதெல்லாம் ஆதரிக்கலைன்னு சொன்னார்.
ம்.
ஆதரிக்கலைன்னா நீங்க ஏன் வர்றீங்கிற கேள்விக்கான பதில் என்ன, டைகர் சிவா வந்து ஒரு ரவுடி தான், பல்வேறு கொலைகள்லாம் செஞ்ச ஆசாமி தான்.
ம். ம்.
ஆனாலும் ஏன் இந்த விழாவுக்கு போனார்னா அவர் மூலமா இவருக்கு சில கேரக்டர் நுவான்சஸ், திரைப்பட நுவான்சஸ்லாம் தேவைப்படுது.
ம்.
அது அவன் மூலமா கிடைக்கிற மாதிரி இந்த புரோக்கரை வைத்து படம் எடுத்தா
இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து இது ரெண்டாவது பாட்டு எடுத்துட்டாப்புல, ஜிகர்தண்டா 2.
ஜிகர்தண்டான்னு.
இது அண்ணன் போகிறது, அண்ணன் யாரை பார்க்குறாரு, யாரு கூட சுற்றுறாருங்கிற பார்த்துட்டு ஜிகர்தண்டா 2 எடுப்போம்னு அவர் எடுத்துட்டாரு. ம்.
இப்போ இவங்க எல்லாரும் வந்து எனேபிள் பண்ணி விட்டாங்க. இன்னைக்கு யாரும் பேசுறது இல்லையே.
ஆமாம்.
இன்னைக்கு இப்படி அம்பலப்படுத்துவதோடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஆட்களைத்தான் நாய் சவகாசம் சீலையை கிழிக்குங்கிற மாதிரி என்னைக்கு இருந்தாலும் இந்த படங்கள்லாம் உங்களை வந்து திருப்பி வந்து ஹாண்ட் பண்ணும். இவங்க பண்ணக்கூடிய தொழில் அந்த மாதிரி.
ம்.
இல்லை, அதனால தான் இப்போ இவங்களோட சேர்றது, உங்கள் பக்கத்தில் போய் நிற்கிறது அப்படிங்கிறது இது போன்ற படங்கள் வெளியாகி உன்னுடைய பேரை கெடுக்குங்கிறதுலாம் உண்மைதான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தேர்தல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த அமைப்பை தொடங்கி வைத்தது முரசொலி மாறன், ஆதரவு கொடுத்தது அன்றைக்கு இருந்த கலைஞர். அவர்கள் தொடங்கிய அமைப்பு யார் கையிலையோ போய் அவன் அந்த பார்ட்டிக்கு எதிராகவும் இருக்குது, அந்த கட்சிக்கு எதிராகவும் இருக்குது, மக்களுக்கு எதிராகவும் இருக்குங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால் தேர்தலை வைங்க. இப்போ வந்து ஒருத்தர் பதவி விட்டு போகிறதெல்லாம் விஷயமே கிடையாது. தேர்தலை எவ்வளோ சீக்கிரமாக அந்த அரசு நடத்துகிறதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நல்லதுங்கிறத நம்மளுடைய முடிவு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.